Hello friends, good morning. இன்னைக்கு நான் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்புரத்தில் இருக்கிற டியூலிப்ஸ் அப்படிங்கிற அஸ்தட்டிக் கிளினிக் தான் கூட்டிகிட்டு போகிறேன். இங்கே வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் அவங்க கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு சமீப காலமாக நிறைய பிம்பிள்ஸ் வர ஆரம்பிச்சிருந்தது. ஸோ நான் இன்ஸ்டாகிராம்லேயே உங்கள் பேஜை பார்க்கும்போது ஸோ இதுக்கான நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஹைட்ரா ஃபேஷியல் வந்து டிஃப்ரெண்ட் காம்போஸில் நல்ல ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டு நான் லாஸ்ட் மந்த் போயிருந்தேன். ஸோ இப்போ தான் என்னால் எடிட் பண்ணி இந்த வீடியோ போட முடிஞ்சுது. ஹைட்ரா ஃபேஷியலில் என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்கின் டோனையும் டெக்ஸ்டரையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து நல்லா ஹைட்ரேஷன் கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ப்ளம்பியாக ஆக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஸ்மால் லைன்ஸ் இருக்கும், ரிங்கிள்ஸ் இருக்கும் ஏஜ் ஆகும்போது, அதெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். Acne, black heads, white heads இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே இருந்தாலுமே அந்த ப்ராப்ளம் எல்லாமே வந்து உங்களுக்கு க்யூர் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஸ்கின் டோனை ஹெல்ப் பண்ண நல்லா இம்ப்ரூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ ஆகுங்க. அதே மாதிரி இந்த ஸ்கின் வந்து நல்லா ஃபேர்மாக இருக்கும். ஏஜ் ஆகும்போது நமக்கு கொஞ்சம் ஸ்கின் சாகி ஆகும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து ஃபேர்மாக ஆக்கிறதுக்கும் இதை ஹெல்ப் பண்ணும். உங்கள் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் அது வந்து உங்கள் ஸ்கின்ல வந்து அந்த அளவுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாது. இந்த மாதிரி ஒரு ஹைட்ரா ஃபேஷியல் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் அதே ஸ்கின் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்ல நல்லாவே அதை ரெஸ்பாண்ட் பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம். இது ஆல் டைப் ஆஃப் ஸ்கின்க்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபேஷியல் வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து ஆக்சுவலி மேனுவலாக பண்ணல, மெஷின் வச்சு தான் பண்ணுறாங்க. பாருங்க எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஸோ நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. அந்த எக்யூப்மெண்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து நீங்கள் நேரில் போய் பாருங்க, நான் வீடியோவில் காமிக்கிறேன். நிறைய பேரை நான் விசாரித்தேன் ஹைட்ரா ஃபேஷியல் பற்றி. காஸ்ட்டும் வந்து ஹையாக சொன்னாங்க. அதே மாதிரி மெஷினும் அவங்க கிட்ட இல்லை. மெஷின் இல்லாமையே நாங்கள் பண்ணுவோம், அதே ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் மெஷின் வச்சு பண்ணும்போது தான் அந்த ப்ராப்பர் ரிசல்ட் வருங்கிறது என்னோட ஒப்பீனியன். அது மட்டும் இல்லாமல் இவங்க பர்மனன்ட் ஐப்ரோஸ்க்கும் இவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுவும் ரீசனபிள் ரேட்டாக தான் இருக்குது. இதோட ஓனர் வந்து அவங்க கிளினிக் பற்றி பேசியிருக்காங்க. இது பார்லர்னு சொல்றதை விட ஆஸ்தட்டிக் கிளினிக்னு சொல்றதுதான் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் என்னோட ஸ்கின் டோன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னே நான் சொல்லலாம். நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த ஓனர் பேர் வந்து சண்மதி. இவங்க வந்து ஒரு லேடி தான். இவங்க தனியாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்க்ரீனில் வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இது ப்ரொமோஷன் பண்ணுற வீடியோ இல்லைங்க. நான் போய் பர்சனலாக பணம் கொடுத்து தான் பண்ணிட்டு வந்திருக்கேன். அவங்க ரொம்பவே நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. நீங்களே பாருங்கள்.
என் பேர் ஷர்மதா. நான் ஒரு ஸ்கின் அஸ்தட்டிஷியன். நான் வந்து ஒரு டூ இயர்ஸாக நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் டென் இயர்ஸாக எனக்கு பியூட்டி ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் இங்கே வந்த, அதாவது டுலிப்ஸில் வந்த எந்த ஒரு கிளைண்ட்டுமே வந்து ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்கோடு போனதே கிடையாது. எல்லாருமே பாசிட்டிவ் ஃபீட்பேக்கோட தான் போயிருக்காங்க. அண்ட் ரிவ்யூஸும் வந்து சூப்பராக தான் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நீங்கள் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. அஃபோர்டபுள் ப்ரைஸில் வேறு எங்கேயுமே இந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து எங்கேயுமே கொடுக்க முடியாது. அதை நான் ப்ரௌடாகவே நான் சொல்கிறேன். Thank you. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து permanent eyebrows and permanent makeup வந்து சூப்பராக உங்களுக்கு பண்ணி தருவோம். அண்ட் ஹைஜீனிக்காகவும் அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்கும். வேறு எங்கேயுமே இந்த அளவுக்கு ரேஞ்சில் இருக்காது. அண்ட் அஃபோர்டபுள் ரேஞ்சாகவும் ஹைஜீனிக்காகவும் இங்கே மட்டும்தான் நம்ம பண்ணித்தரோம். ஹைஜீனிக்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு நல்லா காஸ்ட்லி பிக்மெண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒன்ஸ் நம்ம எல்லா ப்ராடக்ட்ஸும் யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் அண்ட் த்ரோ தான் யூஸ் பண்ணுவோம். அண்டு எதுவுமே வந்து திருப்பி ரீயூஸ்லாம் பண்ணுறது கிடையாது. பிக்மெண்ட்டும் வந்து நல்லா காஸ்ட்லியான பிக்மெண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இருந்தாலும் உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஏன் தரோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்ம வந்து இவ்வளோ அஃபோர்டபுள் ரேஞ்சில் நம்ம கொடுத்துருக்கோம். Thank you ma'am. இப்போ வந்து ten in one hydra facial தான் இப்போ காம்போ ஆஃபராக போயிட்டுருக்கு. உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இங்கே மட்டும்தான், இந்த ஒன் மந்த் மட்டும்தான் இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. எல்லாரும் அவைல் அவைல் பண்ணிக்கோங்க.